முனிவரே, தாசம் தாசம் தாசம். முனிவரே, தாசம் தாசம் தாசம். முனிவரே, அனுதினமும் யாரை துதிப்பது வழக்கம்? அந்த ஸ்ரீமன் நாராயண துதிப்பது வழக்கம்.
உண்மைதான்.
இந்த அடர்ந்த கானகத்தில் நீராடி விட்டு அனுதினமும் அந்த ஸ்ரீமன் நாராயண துதிப்பது வழக்கம் அல்லவா? அப்படியா? நீராடி விட்டாயா? நீ நீராடி விட்டாயா? எங்க போய் நீராடினாய்?
குளக்கரையில.
அப்படியா? சரி, இருந்தாலும் யாரை துதிக்க வேண்டும்? ஸ்ரீமன் நாராயணன் ஆகட்டும். கோவிந்தா, நாராயணா, மதுசூதனா, தயாளா, தாமோதரா, வைகுண்டவாசா, மாயவா, மலர்களிலே பல நிறம் கண்டேன், அந்த மாதவன் வடிவை அதில் கண்டேன்.
மலர்களிலே பல மாயவன் கருணை மனம் கண்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டேன். திருமாயவன் கருணை அதில் கண்டேன்.
மலர்களிலே பல நிறம் கண்டேன், அந்த மாதவன் வடிவை அதில் கண்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டேன்,
திருமாலவன் கருணை மனம் கண்டேன். மலர்களிலே பல நிறம் கண்டேன்.
பச்சை நிறம் அவன் பவள நிறம் அவர் செவிதையே,
பச்சை நிறமும் அவன் திருமேனி, பவள நிறமும் அவன் செவிதழியே.
பவள நிறம் அவர்
செவிதழியே.
அவன் தேவி முகம்,
மஞ்சள் முகமும் அவன் தேவி முகமும்,
அசல் முகம் அவன் தேவி முகம்.
வெண்மை நிறமும் அவன் திருவுள்ளம். மலர்களிலே பல நிறம் கண்டேன்.
கோவிந்தா, நாயகன் பெயரே திருப்பாதி.
நாடினம் நாரணன் விளையாட்டி, நாயகன் பெயரில் திருப்பாட்டி.
நாயகன் திருப்பாதி, நாயகன் பெயரே திருப்பாதி.
ஆயர்குல பிள்ளை விளையாட்டி, ஆயர்குல பிள்ளை விளையாட்டி.
அயற்குள்ளோ பிள்ளை விளையாடி
அடியவர்க்கென்றும் அருள் கூற்றி. மலர்களிலே பல நிறம் கண்டேன்.
நாராயணகிரி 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 கோவிந்தா நாராயணகிரி.
யாரு கேட்டா?
ஏய் கம்முனேடிவன். ஏய் ஏய் தும்பு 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 தான் அவனுக்கு தேவை.
யாரு கேட்டா? என்னடா நாராயணா கோவிந்தா?
ஏய் யார் நீங்க? கம்முனே.
ஏய் அட அபிஷ்டு,
அபிஷ்டனா பிளஸ் டூ. ஏய் ஆமா யார் நீங்க? ஆ ஆ
நாங்களா? ஏய் ஒரு மார்க்கமா இருக்கின்றாய் நீ.
ஏ
அட பட பல்லாண்டு.
பல்லாண்டு யாரா கேரன்னு கேட்டடா?
நான் கேட்டேன் கண்ணவனா பயப்படுறானுங்க இரு.
கேளு கேளு கேளு.
ஏய் எந்த நாட்டு சேர்ந்தவங்க யார் நீங்க?
நாங்களா?
ஆ
எங்க பேரை சொன்னால் என்ன செய்வாய்?
ராஜா
எங்க பேரை சொன்னால் என்ன செய்வாய்?
நீ என்ன கேட்கற செய்யற நானு யார் எவருன்னு சொல்லுங்க.
ஆ
இப்போ உருப்படியா வீட்டுக்கு போக மாட்டீங்க.
சொல்ல முடியாது, போடா.
வாடா போலாம்.
ஏய் யார் வாடா வாடாப்பா வாடா போடா
ஏய் அம்ம நேத்து யாரை பார்த்து வாடா போலாம். அதான் ஆச்சுன்னா மூக்க இருக்கிற பல்ல கொட்டிக்கும்.
எப்படி அடிப்பாய்?
ஏய் இது வாங்க. ஆமா
டேய் இங்க வா. எப்படி அடிப்பாய்?
வா வாமா வாயா அப்படியே. இந்த பார் நான் சொல்ற மாதிரி கேளுங்க. நீங்க யார் எவரு எந்த நாட்டை சேர்ந்தவங்க டக்கு டக்குன்னு சொல்லுங்க. ஐயா வந்து யார் தெரியுமா?
யார் அவர்?
உங்களை பத்தி தெரியல போல இருக்கு.
தெரியல சொல்றா.
என்னன்னு சொல்லணும்?
டேய் நான் யாருன்னு சொல்ல தெரியாது உனக்கு.
என்ன இல்லைங்க
தண்ணிலிருந்து ஆளக்கூடிய சொல்லு.
விட்டுட்டு நான் பாத்துக்கிறேன். அவர் யார் தெரியுமா?
யார்?
வந்துட்டு இருக்கிற கப்பு கப்புன்னு பண்றேன் நானு. இந்த தென்னில் ஆளக்கூடிய ராவணேஸ்வரன்.
தென்னிலக ஆளக்கூடிய
சபாஷ்.
யாரு?
ஆமா வந்திருக்க தெரியுமா? அவர் பேரை காட்ட
அவர் யார்? அவர் யாரா?
அவர் தான் சொல்றேன்.
அப்படியா? வராது வந்து விட்டீர்கள். வயிற்றுக்கு என்ன சாப்பிடுவீர்கள்?
வயிற்றுக்கு நாங்க பீ தூண்டுறோம். அவன் சொல்றான், அவன் கேட்க மாட்டேன்னு ஆட்சி கிடப்ப நீ.
சரி, நீ யார்? உன் கூட ஒரு அவ யார்?
அவனா?
ஆமா, நீ அப்படியா?
அவன் ஒரு மென்டல் மேன், நான் ஒரு ஜென்டில் மேன். அவன் அரலூசு, ஃபுல்லாவே நல்லவன் நல்லவன் சொல்ல வந்தேன்.
நீ அப்படியா? ஆஹா.
ஆமா ஏய் மரியாதை சொல்லுங்க, யாரை வணங்குறீங்க இங்க?
ஏய் நான் யாரு?
நீ எஜமா? நீங்க எஜமா?
ஆ நான் ஒரு மென்டல் மேன்.
சத்தியமா நான் அந்த மாதிரி சொல்ல அவனுங்களை சொல்றேன் மென்டல் மேன்.
நீ நீ அரை லூசு, நான் முழு லூசு.
சத்தியமா.
கோவிந்தா கோவிந்தா
சொல்லுமா
உங்க அம்மா தாலி அறக்க யாருக்கிட்ட வந்தீங்க?
கோவிந்தா நாராயணா கோவிந்தா நாராயணா.
கோவிந்தா கோவிந்தா.
அவனுக்கு தோட்டோன்னு நம்மள சாக்கு அடிச்சுமான்னு சாக்கு அப்படியே.
ஏய், யாருக்காரா டக்குனு
ஏய் யாரு உன் பேர் என்ன?
நாங்கத்தான் முனிவர்கள். என் பேர் என்ன தெரியுமா?
ஆ என்ன உன் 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 பேர் என்ன?
அமீர். என்னுடைய பெயர் யோகானந்த முனிவர்.
ஆ யோகானந்த முனிவர்.
ஆ போய் சொல்லு சார்.
அவங்களுக்கு இல்ல என்ன ஊமிங்களா?
ஏய் இது ஓ ஒருத்தரா ஓ ஒருத்தரா சொல்றேன்.
ஏய், ஒருத்தர் ஒருத்தரா கேளு.
அவன் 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 ஃபர்ஸ்ட்ல இருக்கிறானா அது எல்லாருக்கும் தலைவன் அவன் தான் பழுகுது.
ஏய், அவன் தான்
அவன் தான் நோவானந்தி முனிவரான். நோவானந்த ஐயோ இரு அதெல்லாம் என்னென்ன முனிவரா?
நோவானந்த்,
யோகானந்த முனிவர்.
யோகானந்த முனிவர்.
யோகானந்த முனிவர்.
ம் ஏய் வா.
அவனுக்கு ரெண்டு பேர்களே.
உன் பார்த்தா உன் பார்த்தா ஐசி விற்கிற மாதிரி தெரியுது.
என்னடா
ஏய் ஆமா
டேய், என்னுடைய பேர் தான் மாயு முனிவர்.
ஆ ஆ ஏய் மாய் முனிவரா.
பேரா? மாய் மாய் முனிவர்.
ம் ஏய் ஏய் இவனை பார்த்தா கரோடி விற்கிற மாதிரி தெரியுது.
அவனை சீனி முனிவரா?
ஏய் ஓ உன் பேர் என்ன?
டேய், என் பேர் nithyananda முனிவர்.
ஏய் இவன் தான் தேடிங்கிறாங்க.
பேருனா nithyananda முனிவர்.
ஆ ஆ ஆமா இங்க என்ன பண்றீங்க?
ஏண்டா இங்க என்ன செய்யறானுங்க அவனுங்க?
எல்லாம் பேக்கில் பெத்தம் போயிது. ஒரு வேலையை அங்கதான் போயிடுது உனக்கு.
யாருக்கு?
அவனுக்கு பேக்கில் பெத்து போய் அடிச்சு சொல்றேன் நான். ஆ சொல்ல.
நீ வந்துறியாடா?
ஏய் எதுக்கு வந்துரு?
கோயிலுக்கு கோவிலுக்கு திருப்பதிக்கு போறதுக்கு.
மாமா இப்போ இப்போ என்ன பண்றீங்க?
ஏய், அனுதினமும் அந்த அரி பரந்தாமனை துதிப்பது வழக்கம்.
ஆ ஆ
கோவிந்தன், நாராயணன், மதுசூதனன், தாமோதரன்.
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோ.
கோவிந்தா கோவிந்தா.
ஏய்
அவனை கேட்டா
புண்ணியம் உனக்கு உண்டு கோவிந்தா.
கோவிந்தா சுத்தி கோவிந்தா.
ஏய் ஏய் முனிவர்களே, ஏய், இந்த உலகுக்கே கடவுள் நான் தான். அதனால் இனி முதல் ராவணேஸ்வரனே தெய்வம், ராவணேஸ்வரனே தெய்வம் என்று சொல்ல வேண்டும்.
ஏய், இவரு கடவுளா? இந்த உலகத்தை படைத்தாயா, இந்த விண்ணை படைத்தாயா, இந்த மண்ணை படைத்தாயா?
அரா நாங்க
ஏண்டி
தூணில் இருப்பான், துரும்பில் இருப்பான், உன்னில் இருப்பான், என்னில் இருப்பான், இவன் பல்லிலும் இருப்பான்.
யாரு
ஸ்ரீமன் நாராயணன்.
எந்த கருமுஜி பையன்?
ஏய் அவர் ஏன்டி சீமை போடுறாரு?
அந்த சீம போலடா. அடாங்க ஸ்ரீமன் நாராயணன்.
சீமை அமைய எங்க எஜமான பத்தி சொல்லுங்கன்னா
ஏய், கண் முன்னே தெரியக்கூடிய கடவுள் நான்.
சரி, உங்க எஜமான் பத்தி முடியாது முடியாது.
ஏய், வேற சொல்ல முடியுமா முடியாதா? அட ஆத்துல கூட
ஏய்.
ஆணவத்தால் அழியாதே, அன்னை மனம் நெருங்காதே.
ஆணவத்தால்
அடா பாவி, ஆணவத்தால் அழியாதே, அன்னை மனம் நெருங்காதே, ஜாதகத்தை மறக்காதே, நெருங்காதே.
செய்யாதே, ஆணவத்தால் அழியாதே,
புள்ளிருக்கும் ரோஜா பூ மிளகனமா பூ. பறிக்க வந்த மூன்றாலே, பறிக்க வந்த மூன்றாலே, பாம்பாக தீண்டிடும் தீண்டிடும்.
ஆணவத்தால் அழியாதே.
சொல்றா சொல்ல முடியாதா?
முடியாது முடியாது முடியாது. கோவிந்தா
முடியாது. என் பெயரை சொல்ல வந்து விட்டார்கள். இனிமேல் இவர்கள்
மரியாதையா பேர் சொன்னீங்கன்னா தப்பிக்கலாம், இல்லைன்னு வச்சுக்க அவள் தான் மண்ணுக்குள்ள போடுவீங்க.
இருந்தா என்னது அவன் தான்? ஏய், சாபத்தை விட்டுடுவே, ஜாக்கிரதை.
ஏய் என்ன ஆபத்தை குத்து கீச்சிடுவேன்.
பெட்டை நாயாக போக கடவாய்.
ஐயா குத்துதான் முடிஞ்சு போச்சு. ஏய் அதான் என்ன வர வர நான் தூரம் பத்து கோயிந்தா கோயிந்தான்னு வரேன். நாங்கள் என்ன கஷ்டப்பட்டு நாங்கள் எவ்வளோ பணம் செலவு பண்ணி நாங்கள் வச்சுக்கிற நாடகம்.
இப்ப பேரு நிக்க போகுது பாரு. ஏய்
இப்போ நீங்கள் வந்து கோவிந்தா கோவிந்தா நாளை மழைய ஆரம்பிச்சிங்களா நீங்கள்?
சரி, என்ன வேண்டும் உங்களுக்கு?
ஏய்
என்ன வேண்டும்?
ஏய், என் பெயர் என்னது?
எங்களுக்கு சாப்பாடு வேண்டும். என்ன வேண்டும் என்ன வேண்டும்?
மக்களை ஒண்ணு சொல்லிவிடு, ஒரே சொல்லு இருப்பான். என் பெயரை சொல்ல முடியாதா?
சொல்ல முடியாது முடியாது.
இனிமேல் இந்த உலகில் இவர் உயிரோடு இருக்க கூடாது.
ஆமாங்க.
இப்பொழுது பார்.
ஐயோ கோவிந்தா,
வேண்டாம், இங்க வந்தான்
பக்தர்களா, எழுந்திருங்கள் எழுந்திருங்கள்.
சுவாமி
ராவணேஸ்வரா, இவர்கள் என்ன குறை செய்தார்கள்?
நாரதா.
வரும்போதே நட்டியுமே என்ன அவனுங்க
இவர்கள் ஏன் சித்திரவதை செய்கின்றாய்?
என்ன தவறு செய்தார்களா?
என்ன
உண்மைதான்.
நீ தடுக்கவில்லை என்றால்
ஆ
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், வீண் கோபம் வேண்டாம் ராவணேஸ்வரா. எதற்காக இவர்களை அடித்து சித்திரவதை செய்கின்றாய்?
இந்த உலகிலே நான் தான் தெய்வம் என்று என்னை வணங்க வேண்டும் என்று கூறினால் முடியாது முடியாது, அந்த ஸ்ரீமன் நாராயணன் தான் தெய்வம் என்று கூறுகின்றார்கள்.
என்னது? ஆ
அதனால் தான் இவர்களை வெட்ட துணிந்தேன். ஒதுங்க.
ராவணேஸ்வரா, இதுதானா உன்னுடைய மனசங்கடம்?
அவன் சொல்ல வர
ஆமா,
என்ன
இப்பொழுதே உன்னையே துதிப்பார்கள் அவர். நான் கூறுகின்றேன் முனிவர்களா,
அது மட்டும்
இருடா,
ஏய் ஆஞ்சு நும்ட்டு மாதிரி நும்ட்டு விடுவேன்.
இவ்வளவு நேரம் இல்லையா? ஆமா, அதுல ஏமா தானே ஒட்டா பின்னால ஒருத்தர் வரக்கூடாதுன்ற. ஆனா ஆன்ஸ் இருந்தா கூட.
முனிவர்களா, இங்கு வாருங்கள், நான் சொல்வதை போன்று கேளுங்கள்.
சுவாமி என்ன
வாருங்கள்.
நம்ம காதை கடிக்கிறான்பா.
புரிந்ததல்லவா?
அப்படியே ஆகட்டும் சுவாமி, ஆகட்டும்.
இப்பொழுதே செய்து முடியுங்கள்.
குடும்பத்தை கெட்டவன் வந்தான்.
டேய் டேய், இது எடுத்து போ. வெட்டாத.
ஏய் இந்த வரேங்க.
சீக்கிரம். ஏய், சுறுசுறுப்பு இல்லையா? சுறுசுறுப்பு. ம்.
ஏய், அப்படியே சூத்திக்கின்னு வாங்கடா,
ஏய்,
ஏய் சரி,
சூத்திக்கின்னு வாங்கடா.
ராவணேஸ்வரே தெய்வம், நான் எல்லாரும் தனி செய்வோம் செய்வோம்.
ராவணேஸ்வரனே தெய்வம், நாம் எல்லோரும் சதி செய்வோம் செய்வோம்.
எவ்வளவு திமிரு இருந்தா ராவணேஸ்வரன தெய்வம் எல்லாம் சதி செய்வோம்.
அவனுக்கு தான் பாடுறானுங்கடா. ஏய் ஏய் இரு, அவனுக்கு தான் பாடுறானுங்க, நீ விடுவா.
அதான் என் வேலை, அவங்க பாரத்தை வாங்கி பண்ணணும்.
நடுவர் என்னடா சொன்னீங்க?
இவன் தான் பாட சொன்னான்.
சதி அந்த வார்த்தை.
அது இல்ல, அவன் சொன்னதை கேட்டியா? நீங்க அவர் என்ன கேட்டீங்க? அவங்க தான் பாடுறாங்க, நீ ஏன்பா பாடுறீங்கன்னு கேட்டா அவர் என்ன நடுவில் இருக்கிறவரான். ஏய் காலு திரும்பி போடும் காசு.
ஏய், இனிமேலு இந்த கப்பல் அந்த சதின்ற வார்த்தை வார்த்தையே வரக்கூடாது, புரியுதா?
ஆமா
ராவணேஸ்வரே தெய்வம்.
நாம் எல்லோரும் துதி செய்வோம் செய்வோம். ராவணேஸ்வரனே தெய்வம், நாம் எல்லோரும் துதி செய்வோம் செய்வோம். ராவணேஸ்வரனே தெய்வம்.
நிஜமா உங்களை மட்டும் அவனுங்க தெய்வன்றாங்க. மந்திரி மகோதரன் தெய்வன் சொன்னானுங்களே அவனுங்க.
ஓடிட்டாருங்கடா.
ஒரு வார்த்தை வளர போறானுங்களே, என்னை எவ்வளவு ஒரு சேமியா பத்தி இருக்கிறானுங்க அவனுங்க.
சேமியாவா?
ம்
சரி விடு.
சரி கூட.
நாரதா, ஏதோ நீ வந்ததால் அவர்கள் விடைத்துக் கொண்டார்கள்.
ராவணேஸ்வரா, ஆமா, எங்கு சென்று கொண்டிருக்கின்றாய் இவ்வளவு கோபமாக?
எங்க தெரியுமா? இப்பொழுதே என் தோள்களானது உதவெடுத்து விட்டது. அதனால் யாரும் எந்த உலகிலே என்னை விட இந்த உலகிலே யாராவது வீரன் இருக்கின்றானா? சிவபக்தியில் சிறந்தவன் இருக்கின்றானா?
ஆமா, புஜம் துடிக்கிறது.
ராவணேஸ்வரா, உன்னுடைய தோல் தினமெடுத்து உனக்கு நிகரான வீரனும் இந்த உலகத்திலே இருக்கின்றானா அப்படி என்றுதானே உனக்கு சந்தேகம் இருக்கின்றான்.
அவர்களை தேடிக்கொண்டு வருகின்றேன். இருக்கின்றானா?
உன்னை விட பலம் பொருந்தியவன் ஒருவன் இருக்கின்றான்.
என்ன இது? எங்க எஜமா எங்க எஜமான விட ஒரு வீரசாலி இருக்கான்,
என்ன நாரதா கூறுகின்றாய்?
உண்மையாகவே, நிச்சயமாகவே.
பலசாலி இருக்கான்.
யார் அவன்?
யார் அவன்?
யார் அவன்? எங்க இருக்கின்றான்?
ராவணேஸ்வரா, அந்த கிஷ்கிந்தையை ஆளக்கூடிய வானர சேனைக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய வாலி
ஏய்,
அடே நம்ம ஊர்ல
உன்னை விட பலம் பொருந்தியவன். அவனை நீ வென்று விட்டாய் ஆனால் இந்த உலகத்திலே நீதான் பலசாலி என்று நான்
என்ன
ஏங்க அவன் யார் தெரியுமா?
ஒப்புக்கொள்கின்றேன்.
வெங்காயம் வித்தின்னு வருவான் நம்ம ஊருக்கு.
வெங்காயம் எடுத்துட்டு வருவானா?
என்ன
அந்த வாலியா உனக்கு சொன்னாங்க? அந்த வாலியா வெங்காயம் விற்கிற வாலியா?
மாறி மாறி புள்ள தானே அவன்?
கிஷ்கிந்தை ஆளக்கூடிய எழுபத்தி ரெண்டு வானர வல்லர சேனைக்கெல்லாம் தலைவன் அந்த வாலி. அந்த வாலி என்னை விட வீரத்திலும் பலத்திலும் சிறந்தவனா? அப்படி இருக்க அவனை நாம் சும்மா விடலாமா? அதனால் இப்பொழுது கிஷ்கிந்தைக்கு செல்ல வேண்டும், அந்த வாலியை சந்திக்க வேண்டும், அவனோடு நேருக்கு நேர் நின்று சமர் புரிய வேண்டும்.
உங்களுக்கு ஆமா ஆ ஆமா கிளம்பு.
புறப்படுவதா?
வந்த கழகம் இப்பொழுதே முடிந்தது, இப்பொழுதே புறப்படுகின்றேன்.